ஐ ஐ அடா ராஜா அடே ஹை ஆ கதை பேசாதீங்கடா, ரெஸ்ட் எடுக்காதீங்க, ஓடி போய் ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஆடு. ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel. Right but but done. நம்ம எல்லாரும் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். உங்க எத்தனை பேருக்கு அது தெரியும்? எவ்வளோ சகோதரர்கள் இதை நோட் பண்ணீங்க, எவ்வளோ சகோதரிகள் இதை நோட் பண்ணீங்கன்னு தெரியல. கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்க வேண்டும். இன்னைக்கு பொள்ளாச்சி வழக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பொள்ளாச்சியில ஒரு மோசமான ஒரு சம்பவம் சில வருடங்களுக்கு முன்பு நடந்தது. அதுல கொடூரமான செயல்கள் நடைபெற்றது, பல அரசியல் தலையீடுகள் இருந்தது. எல்லாத்தையும் மீறி இன்னைக்கு அதுல குற்றவாளிகளாக சுமத்தப்பட்ட எல்லாரும் குற்றவாளிகளே, அவர்களுக்கான தண்டனை வழங்குவதற்கு தயாராக உள்ளதுன்னு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்குது. வரவேற்கத்தக்கது. ஆனா ரொம்ப வருடம் கழிச்சு கிடைச்சிருந்தாலும் ஓகே, கிடைச்சிருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். இந்த இவ்வளவு விஷயங்களும் நடந்ததுக்கு முத முதல்ல இந்த விஷயத்தை போய் பதிவு பண்ண ஒரு சகோதரியினால தான் இன்னைக்கு இந்த கொடூரர்கள் வந்து இன்னைக்கு வந்து சிறைக்கு செல்ல போகிறார்கள், தண்டனை கிடைக்கப்பெற போகிறது. ஓகேடன், இந்த விஷயத்துல நான் எப்பவுமே ஒரு சார்பா பேசக்கூடாது, சும்மா நடந்த விஷயத்தை மட்டும் வச்சு பேசக்கூடாது, ஒரு அவேர்னஸோட பேசணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. எனக்கு மட்டும் இல்லை, எல்லா சகோதரர்களுக்கும் எல்லா யூடியூப்காரர்களுக்கும் சரியானது. ஏன்னா நடந்த இந்த விஷயத்துல கொடூரமானவர்கள்கிட்ட சிக்கின சகோதரிகள் செய்த தவறுகளை அவர்கள் உணர்ந்தார்களான்னு நம்ம முதல்ல பார்க்கணும். என்னதான் தோழமை கொண்டாடுதல் அப்படிங்கிற விஷயம் இருந்தாலும், ஃப்ரீடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும், இந்த பிள்ளைகள் சரியான வழியில போயிருந்தாங்கன்னா, சரியான வழியை இவங்க தேர்ந்தெடுத்திருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள்ல மாட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கும். ஏன்னா சரியா தவறாங்கிறது, சக்கையா மாங்கையா சூந்து பாக்குறதுக்கு அப்படின்னு வந்து அந்த காலத்துல இப்பவும் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஊர் பக்கத்துல. சக்கையா மாங்கையா சூந்து பாக்குறதுக்கு ஒருத்தனை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அவன் நல்லவனா கெட்டவனான்னு? மீச வச்சுட்டு நறுக்கு முறுக்குன்னு இருப்பான் பாக்கிறதுக்கு, ஏய் அப்படின்னு இருப்பான். மனசு ஃபுல்லா உங்களுக்கு என்ன தோணும்? யோ சும்மா பார்த்தாலே கர்ண கொடூரமா இருக்கான்டா, இவன் கண்டிப்பா கெட்டவனா தான் இருப்பான், இவன்கிட்ட பார்த்து தான் நடக்கணும் அப்படிதான் பொதுவான மனசுல தோணுது. இன்னொன்னு, ஸ்மார்ட் பாயா இருப்பான், பார்க்க செம்ம ஸ்டைலா இருப்பான், சும்மா ஜப்பியா இருப்பான் என் கேமராமேன் மாதிரி. ஆனா பிள்ளைகள் எப்படி நினைக்கும், என்ன தங்கமான மனுஷனா இருப்பான் இவன் அப்படிதான் நினைக்கும். ஆனா இது உல்டாவாகவும் உண்மையாகவும் இருக்கலாம், உல்டாவாகவும் இருக்கலாம். முதலே சொல்லிட்டேன், உண்மையாகவும் இருக்கலாம், உல்டாவாகவும் இருக்கலாம். ஆனா சக்கையும் மாங்கையும், மாங்கான்னு வெட்டி பார்த்தா தெரிஞ்சிடும். ஒரு சொலையை வெட்டி, ஒரு சின்ன துண்டை வெட்டி பார்த்தா உள்ள தெரிஞ்சிடும் நல்லதா கெட்டதா இருக்கான்னு. சக்கை ஒரு சொலையை சூந்து பார்த்தா ஆஹ் இந்த மாதிரி தான் இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். ஆனா மனுஷனை அப்படி கண்டுபிடிக்கவே முடியாது. யாருக்குள்ள எந்த குணம் எப்ப வெளிப்படுதுன்னே தெரியாது. அப்படிங்கிற பட்சத்துல உனக்காக துடிக்க போற இதயங்கள் உன் தாயும் தந்தையுமே மட்டுமே சகோதரி, தெரிஞ்சுக்கோ. உனக்காக துடிக்கிற இதயங்கள், உண்மையா துடிக்கிற இதயங்கள் உன் தாயும் தந்தையும் உன் உடன் பிறந்தவனாகவும் இருக்கலாம். இதை தவிர புதுசா உன்கிட்ட வந்து சேரக்கூடிய ஒரு நண்பன் நல்லவனா இருந்தா சந்தோஷம், ஆனா நல்லவனா இருப்பானாங்கிறது சந்தேகம். நல்லவனா இருந்தா சந்தோஷம், நல்லவனா இருப்பானாங்கிறது சந்தேகம். ஆனா நீ என்ன பண்ற, உன் தாயையும் தந்தையும் நம்புறதை விட இன்னொரு சகோதரன், இன்னொரு சகோதரன் சொல்ல முடியாது, இன்னொரு தோழனை, யாருன்னே தெரியாத ஒரு தோழனை அதிகமா நீ நம்புற. அதனால வரக்கூடிய நிறைய விளைவுகளை நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு ஒன்னு ரெண்டு வழக்குகள் இந்த மாதிரி வரல, எக்கச்சக்கமான வழக்குகள் வருது. ஸோ அவேர்னஸோட இருக்க வேண்டியது. பிரச்சனை வந்த பிறகு ஒரு பொண்ணு துணிஞ்சு வந்தா அது ஓகே. ஆனா அவ முதல்லயே தன் தாயும் தந்தையும் நம்பி நல்லபடியா இருந்திருந்தா, இந்த ஒரு தோழன் நம்பி இன்னொரு இடத்துக்கு போகாம இருந்திருந்தா இந்த ஒரு பிரச்சனையில மாட்டியிருப்பாளான்னா இல்லை. ஸோ இன்னைக்குள்ள சகோதரிகள் இந்த நடந்த விஷயத்துக்காக நம்ம சந்தோஷப்படணும். என்ன இப்படி ஒரு உனக்கு வந்து குற்றம் குற்றவாளின்னு நிரூபிச்சுட்டாங்க, தண்டனை கிடைச்சிட்டுங்கிறதுல சந்தோஷம். ஆனா இனிமேல் இது நடக்காம இருக்கணும்னா பத்திரமா இருக்க வேண்டியது சகோதரிகள் நீங்களும் தான். அதே போல பேரண்ட்ஸ் எல்லாரும் உங்க மகனுக்கோ கண்டிப்பா சொல்லிக் கொடுங்க. ஆண் மகன் என்பவன் யார் என்பதை சொல்லிக் கொடுங்க. ஒரு பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியவன் தான் ஆண். ஆணுன்னு பெருசா மார்தட்ட வைக்காதீங்க. ஆணுங்கிறது காமத்துல நான் காட்டுறதுக்கு வல்லமை உள்ளவன் அப்படிங்கிறதுக்கானவன் இல்லைங்கிறத சொல்லிக் கொடுங்க. தன்னை நம்பி ஒரு பொண்ணு இருக்குதா அப்படின்னா அது எந்த பெண்ணா இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறவன் தான் உண்மையான ஆம்பளை அப்படிங்கிறத சொல்லி வளங்க. ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு நீ ஒரு ஒரு ஆணா இருக்கிற, நீ ஒரு பெண் பக்கத்துல நிக்கிற அப்படின்னா அந்த பெண்ணுக்கு ஒன்னால வந்து எந்த ஒரு பயமும் உண்டாகாத அளவுக்கு நீ பாத்துக்கணும்.
ஓகே, அந்த மாதிரி சொல்லி வளங்க. ஓகே, எந்தெந்த விஷயத்தெல்லாமோ பேசுறோம், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி வளங்க உங்க குழந்தைகளுக்கு. ஓகே ஓகேடா சகோதரிகள், நீங்க உஷாரா இருங்க. நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறதெல்லாம் நான் வந்து குறை சொல்ல மாட்டேன். எல்லாம் ஒரு அளவோட இருக்கணும். தெரியாம எந்த சகோதரியும் நம்ம தனியா போவோம்னு ஒரு பையன் கூப்பிட்ட உடனே ஆ ஏன் ஒரு பெ அது அது எப்படி வருதுன்னு எனக்கு வந்து தெரியல. இன்னும் கேட்டா அவங்க வந்து அதுக்கு ஆயிரம் சொலவடைகள், ஆயிரம் இது வச்சிருக்கிறாங்க. நாங்க இப்படி, நாங்க அப்படி, நாங்க ஃப்ரெண்டு தானே, அப்படிதான் போனோம், இப்படிதான் போனோம். ஆனா கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா தெரிஞ்சிடும். பெண்களுக்கு அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்னு ஒண்ணு இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த பயிர்ப்புங்கிறது என்னன்னா, ஒரு ஆண் அவன் பக்கத்துல போகும்போதே அந்த பெண்ணுக்கு ஒரு உணர்வு வந்துடும். நல்லவனா தீயவனா, அவன் எதுக்காக நம்ம பக்கத்துல உணர்றான், அந்த ஒரு நுண்ணறிவு பெண்களுக்கு இருக்கு. இந்த பயிர்ப்பு ஒருவேளை குறைஞ்சிருச்சா, இல்ல இருந்தும் அந்த தூக்கி தூர போட்டு போறாங்களா, இல்ல தெரிஞ்சுதான் போறாங்களா போறாங்களா போறாங்களாங்கிறது வந்து நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். இன்னைக்கு ஒரு ஆண் ஒரு பெண்ணு இப்படி வந்து ஒரு பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த பெண் இந்த ஆண் கூப்பிட்டாம்னு தனிமைக்கு போனா அப்படிங்கிறத நிறைய இடத்துல பார்க்க முடியுது, நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. லாஸ்டா கூட குமரியில ஒரு விஷயம் நடந்ததா பார்த்தேன். பன்னிரெண்டாம் வயது மாணவி வந்து கர்ப்பம் தரிச்சிருக்கிறா சக மாணவனால. இந்த மாணவி அவனுடைய வீட்டுக்கு தான் புத்தகம் வாங்க போயிருக்கிறான். அங்க அவன் ஆசை வார்த்தை கூறி அந்த பெண்ணை வந்து தப்பு பண்ண வச்சுட்டான் அப்படின்னு சொல்றான். அந்த பையனுக்கும் இதே வயது தான், இந்த பெண்ணுக்கும் அதே வயது தான். இந்த பெண்ணுக்கு தெரியாம நடக்கல, எல்லா தவறுகளும் தெரிஞ்சுதான் நடக்குது. ஆனா பிரச்சனைன்னு வரும்போது அங்க யார் முதன்மை குற்றவாளியா வாரா? பசங்க. புரியுதா? இது எல்லாருக்குமே தெரியும். அப்ப அவேர்னஸா இருக்க வேண்டியது பெண்கள், ஆண்களை பெற்ற parents. Parents எல்லாரும் சொல்லி வளங்க, உங்க பசங்க வந்து சரியான வழியில இருக்காங்களாங்கிறத பாருங்க. இதெல்லாம் நோட் பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் கஞ்சா போதை எல்லாம் அதிகமாயிட்டு, அதனால நம்ம பசங்க நமக்கு தெரியாம யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த இதுல இருந்து எக்காரணத்தை கொண்டு அவங்க மாட்டிடக்கூடாது. நல்வழியில போகணும்னா நீங்க கொடுக்குற செல்லோன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தூக்கி போட்டுட்டு அக்கறைன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அக்கறைக்கும் செல்லத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. செல்லங்கிறத அவன் என்ன செஞ்சாலும் கண்டுக்காம விடுறது, அதுக்கு சப்போர்ட் பண்றது. அக்கறைங்கிறது அவனை சரியான வழியில் நடத்தி நல்ல வழியில கொண்டு போகணும்னு நினைக்கிறது. ஓகே, இந்த ரெண்டு விஷயம் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. பசங்களை அக்கறையோட வளங்க, பொண்ணுங்களையும் அதே தான் அக்கறையோட வளங்க, கண்டிப்போட வளங்க. கண்டிப்புங்கிறது தான் உங்க பசங்களுக்கு நீங்க கொடுக்கிற அக்கறை. செல்லங்கிறது உங்க பசங்களுக்கு நீங்களே விதைக்கிற வினை. நாளைக்கு அவன் கெட்டு போறதுக்கு செல்லம் கொடுத்து ஒன்று ரெண்டு விஷயத்துல பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளா வளர்ந்துரும். ஆனா செல்லம் கொடுத்து மேக்சிமம் பிள்ளைகள் கெட்டு தான் போகும். இந்த மாதிரி பொள்ளாச்சி வழக்கு ஒரு டைம் நடந்துச்சு, இங்க காசி வழக்கு நடந்துச்சு. ஆனா இதே மாதிரி நிறைய இடங்கள்ல இன்னும் பிரச்சனைகள் கண்டினியூவா பேப்பர்ல வந்துகிட்டே தான் இருக்குது, வந்துகிட்டே தான் இருக்குது.
ஆண்களும் பெண்களும் எல்லா பசங்களுக்கும், இங்க உள்ள எல்லா பசங்களுக்கும் சொல்றேன்டா கண்ணுங்களா, உங்களுக்கு நீங்க ஏன்னா மனித காலகட்டம் அப்படி ஆகி போச்சு. உனக்கு செக்ஸுவல் உணர்வு வந்தாலும் நம்ம எல்லாரும் கண்டுபிடிச்சி ஆகித்தான் செய்யணும். ஓகே, நம்ம நம்ம நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ கட்டிக்க போற பெண்ணை தவிர வேற எந்த பெண்ணையும் வந்து என் சிந்தையால கூட தொடமாட்டேன்னு ஒரு சபதம் எடுத்துக்கோங்க எல்லாரும். அப்பவே எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். ஓகே, உன் சகோதரி ஒரு பொண்ணு உன்கிட்ட வந்து தப்பா நடக்க முயற்சி பண்ணலாம். ஏன் ஆண்களை மட்டும் குறைச்சிடக்கூடாது, பொண்ணு நம்மளை கவரதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனா நீ யோசி, சரியான வயதா இல்ல, சரியான எண்ணமா இல்ல, கொஞ்சம் விலகி போவோம் அப்படின்னு நீ யோசி. அது மாதிரி பெண்கள் நீங்களும் சரியா யோசிங்க. ரெண்டு பேர் மேலுமே குற்றம் இருக்குதுப்பா. குற்றம் ஒரு தரப்பு மட்டும் சொல்ல முடியாது. ஆனா இந்த விஷயத்திலையும் இந்த மாதிரி காம கொடூரர்கள் நம்பி போற பொண்ணுங்களும் உஷாரா இருங்க, ஆண்களும் உஷாரா. ஏன்னா கல்யாணம் ஆகாம நாங்க இந்த மாதிரி போறோங்கிற போது இதை தாங்கிக்கிட்டு இதை சரி பண்ணிட்டு ஐயோ நம்ம இனிமேல் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம நம்மளுடைய கல்ச்சரை வேற. அந்த கல்ச்சர் தானே உனக்குள்ள இந்த ஒரு விஷயம், ஐயோ நம்ம போயிட்டோம் தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குது இல்ல, அது நம்மளுடைய கல்ச்சர். மற்ற இடங்கள்ல இதே கல்ச்சர் இருக்கான்னா அதை அவங்க கல்ச்சரை குறை சொல்லக்கூடாது. அங்க கூட இது சாதாரண விஷயம் இல்லை. ஆனா இங்க அப்படி கிடையாது. இந்த மாதிரி காம கொடூரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்னைய பொறுத்தா இவ்வளவு நாள் விசாரிச்சு இவங்கள மாதிரி இப்படி வச்சிருக்க கூடாது. இதுக்கெல்லாம் வேற மாதிரி ஒரு படைகளை உருவாக்கி இந்த மாதிரி ஆளுகள்லாம் அப்பப்பவே முடிச்சு விட்டு இருந்திருக்கணும். ஆ சரி ஓகே, அதெல்லாம் போட்டு பெண்கள் உஷாரா இருங்கப்பா. திருப்பி திருப்பி நான் உங்களை தான் சொல்றேன். பழகிட்டான் இது பண்ணிட்டான் வா தனிமையில போவோன்னு சொல்லி கூப்பிடுறானா ஏன் போற? கல்யாணம் ஆகாத வரைக்கும் பொறுத்திரு. எல்லா பசங்களும் நான் சொல்ல வந்த விஷயம் எல்லா பசங்களுக்கும் சொல்றேன், உங்களுக்குன்னு ஒரு துணை கண்டிப்பா உண்டு. ஓகே, உன் நீ செட்டில் ஆகணும், நீ சம்பாதிக்கணும். நீ செட்டில் ஆகாட்டாலும் உன் வயசு வரும்போது உனக்குன்னு உன் பேரண்ட்ஸோ ஏதோ ஒரு வகையில் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி உன்னை அமைப்பது. அதே மாதிரி பெண்களுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் ஆக போகுது, எல்லாத்தையும் அனுபவிக்க போறீங்க. பொறுமையா இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? பத்தாம் கிளாஸ்லயே பிரெக்னென்ட் ஆகுறதுக்கும் பன்னெண்டாம் கிளாஸ்லயே பிரெக்னென்ட் ஆகுறதுக்கும் எதுக்கு அவசரப்படுறீங்க? பிஞ்சிலேயே முத்தி என்னத்தை கொண்டு போக போறீங்க? இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இருபது இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம்ப்பா. இப்போ எனக்கு வந்து எனக்கெல்லாம் இருபத்தொம்பது இப்போ கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிறகுதான் நமக்கு மெச்சூரிட்டி வரும், நம்ம அப்படி அப்படியே போவோம். பத்தாம் கிளாஸ்லேயே நீ கல்யாணம், பத்தாம் கிளாஸ்லேயே நீ மேட்ரு, பத்தாம் கிளாஸ்லேயே எல்லாத்தையும் பார்த்துன்னா அப்போ நீ சீக்கிரமே ஏஜ் ஆயிருவிய வாழ்க்கையே. அப்போ பத்தாம் கிளாஸ்ல எல்லாத்தையும் நீ வருங்காலத்தில் அப்படிதான் இருக்கும் போல. நானும் அப்படி ஒன்று யோசிச்சேன். ஏன்னா இப்போ உள்ள பசங்க எல்லாமே சின்ன வயசுல ரொம்ப மெச்சூரிட்டி ஆயிடுறாங்க. பத்தாம் கிளாஸ்லேயே கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுறாங்க, லவ் பண்றாங்க, பசங்களும் லவ் பண்றாங்க. அப்போ இந்த ஜென்ரேஷன் முடிஞ்சு லாஸ்ட் அந்த டூ கே கிட்ஸ் ஜென்ரேஷன்லாம் ஒரு டைம்ல வரும்ல, அந்த டைம்ல மேபி எல்லாருக்குமே பத்தாம் கிளாஸ்ல கல்யாணம் ஆசை வந்துருதப்பா. அப்ப எதுக்கு பதினெட்டு வயசுல நம்ம வந்து கல்யாணம் ஆசை வைக்கிறோம், பத்தாம் கிளாஸ்லயே மாத்திரும் மாத்திருவாங்கன்னு நினைக்கிறேன்னு ஒரு தோணல் தோணுது. அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நீங்க எல்லாருமே யோசிங்க, இன்னைக்கு ஒரு பத்தாம் கிளாஸ் பையன் எந்த மெச்சூரிட்டியில இருக்கான்னு நீங்க யோசிங்க. நாம அந்த அந்த மெச்சூரிட்டியில இருந்தோமா? இந்த மெச்சூரிட்டி நல்லதா? நான் கேட்கறது அறிவு மெச்சூரிட்டி ஆகல, செக்ஸுவலாகவும் தன்னை முதிர்ந்தவனா காட்டுறதுமான ஒரு மெச்சூரிட்டி மட்டும்தான் இந்த மெச்சூ இதுல இந்த இந்த டைம்ல உருவாகிருக்கே தவிர அறிவு மெச்சூரிட்டி ஆயிருந்தா சந்தோஷப்படலாம், கிளாப் பண்ணி வரவேற்கலாம். ஆனா அறிவு மெச்சூரிட்டி ஆகலை. நல்லதா கெட்டதா நம்மளே யோசிக்கணும். இதுக்கான வழியை நாம தான் தேடணும். உடனே சொல்யூஷனா என்கிட்ட வந்து கேட்காதீங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் தேடணும். ஓகே, ஸோ இப்படி இப்படி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சமுதாயத்தில் இருக்குது. எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது. ஆனா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனை. ஏன்னா சமுதாயம் ஒண்ணுமே இல்லாம போறதுக்கான பிரச்சனை. ஏன்னா இந்த ஜென்ரேஷன் தான் அடுத்த உலகம். இந்த ஜென்ரேஷன் இப்படி போயிட்டு இருந்தா அடுத்த உலகம் எப்படி இருக்கும்? டன் டன் நக்கன டனக்கு நக்கனு இருக்கும். ஓகே, டன்னு. அடுத்த ஒர்க் அவுட் போக ரொம்ப நேரம் பேசிட்டோம். முடிஞ்சுட்டா முடிச்சுட்டு அடுத்த போலாம். ஒர்க் அவுட் பண்ணிட்டு போஸ்ட் பண்ணி பாருங்க. அந்த மசில்ஸை டைட் பண்ணி பாருங்க. அப்போ தான் அந்த மசில் கைக்குள்ள வரும். இது அந்த மசில் போஸ்டரை செட் பண்றதுக்கான முக்கியமான வழி. வெறும் ஒர்க் அவுட் மட்டும் பண்ணா பத்தாது. அப்பப்போ போஸ்ட் பண்ணி ஏற்றிய அழகை மெருகேற்றிய அழகை இன்னும் மெருகேற்ற அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க வேண்டியது முக்கியமான விஷயம்.
ஓகே.
எப் எப் அடே மா
நான் அது செஸ் போர்டு வரையே இப்போ மறந்துட்டேன். ஒரு ஒரு
ஆசம் ஆசம். இன்றைய ஒர்க் அவுட் பிளஸ் உங்க கூட பேசணும்னு நினைச்ச விஷயங்களையும் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை தான் பேசுறேன். இருந்தாலும் நம்ம இதுல நிறைய சகோதரர்களுக்கு மேபி என்னைய பிடிக்காம இருக்கலாம். ஓகே, இல்ல என்னடா என்னைய பிடிக்காதனால நான் சொல்ல வர கருத்தை ஏத்துக்காம வந்துட்டான்டா பெரிய புழு, அது எப்படி சொல்லுவாங்கன்னா ப்ளூ கலர் தீ அப்படின்னு பறக்க விடுவாங்க. இல்லைன்னா ஒரு பூவை போட்டு ஒரு தீயை போட்டு பறக்க விடுவாங்க. அதான் நான் முதையே சொல்லிக்கிறேன், என்ன பார்க்காத, நான் சொல்ற விஷயத்த பாரு. முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை தான் சொல்றேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்ல பிடிச்சதை எடுத்துக்கோ, சரினா எடுத்துக்கோ, இல்ல சரியானதை எடுத்துக்கோ. நான் உங்கள் Rajabaron.